ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மாத்திரம் உங்களுக்கு சொல்றேனே. உங்க வீட்டு வாசல்ல யாராவது வ- ஒருத்தர் வந்து நிக்கிறாங்கன்னா, whether they are known to you or not, உடனே உங்க வாயிலிருந்து என்ன வரும்? வாங்க, வாங்க அப்படின்ற வார்த்தை வரும்ல. That is because hospitality. நம்மளுடைய இந்தியன் பீப்புளுக்கு, சவுத் இந்தியன் பீப்புளுக்கு ஸ்பெஷலி விருந்தோம்பல் அப்படின்னு சொல்ற அந்த ஹாஸ்பிட்டாலிட்டி நம்மளுக்கு உண்டுங்கிறதுனால நல்ல வர வீட்டுக்கு வரவங்கள வாசல்ல வச்சு பார்க்கக்கூடாது, உள்ள வரவேற்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்த ஒரு பாடம். அதனால வாங்கன்னு சொல்லிட்டோம். அவங்க ஏறி உள்ள கூட வந்திருக்க மாட்டாங்க, உங்களை அறியாமலேயே இன்னொரு முறை வாங்கன்னு சொல்வீங்க.
வாங்க வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, வாங்க.
வாங்க வாங்க வாங்க. And if they're known to you, உங்களுடைய ஹால்குள்ள என்டர் ஆன உடனே அவங்கள பார்த்து வாங்க வந்து உட்காருங்க. சரி, ஒரு முறை சொன்னா பத்தாதா? Why should you repeat the word வாங்க? That is because அது இன்விடேஷன் மாத்திரம் இல்லை, you are honouring that person அப்படின்னு அர்த்தம்.
Yes.
And you give and you giving them a place inside your home னு அர்த்தம். ஆண்டவர் சொல்றாரு, ஏதோ வாசற்படியில் நின்று கதவை தட்டுகிறார். He is a very gentle God. He will always expect us to call him. என் புள்ள கூப்பிடுவான், என் புள்ள கூப்பிடுவான்னு எதிர்பார்க்கிற தெய்வத்தை நாம் ஆராதித்து கொண்டிருக்கிறோம்.
எஸ். ஹalleluya.
நீங்க கூப்பிட்டீங்கன்னா அவர் வருவார். Into your lives, into your situation, into your problems, he will come.
Yes.
விசுவாசிச்சு கூப்பிட்டீங்கன்னா அவர் இறங்குகிறதை உங்களால உணர முடியும்.
ஏன்னா அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர்.
என்றும் என்றும் மாறா.
ஹalleluya. அவர் நிச்சயம் இறங்கி வரப்போகிறார்.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்களேன்.